உங்க தங்க ராதாவே உங்க ஃபேக்டரியில வேலை பார்க்கறானே சூப்பர்வைசர் சுரேஷ், அவன் காதலிக்கிறான்.
அப்படியா?
அப்படிதான். என்ன அநியாயம் பாத்தீங்களா? ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளையும் காதலிக்கிறான். அவங்க சந்திச்சத என் கண்ணால பார்த்தேன், அவங்க பேசினதை என் காதால கேட்டேன். இடையில
ஆஹா, அப்போ ராதா கல்யாணத்தை உடனே நடத்த வேண்டியதுதான்.
நல்லா இருக்குது நீங்க பேசுறது. முறப்பைய ஒருத்தன் நம்ம வீட்டோட இருக்கும் போது ராதாவை வேற யாருக்கோ கட்டி கொடுத்துறதா?
ராதாவுக்கு முறப்பையன் நம்ம வீட்டுல இருக்கானா? இது வரைக்கும் எனக்கு தெரியாதே, யார் அது?
நான் தான். ஐயோ,
முறப்பையன் யாரா? எனக்கு ஒருத்தன் தம்பியா பிறந்திருக்கானே அவன்தான்.
ஓஹோ, அது நான் தான். ஒரு வேடிக்கை பாத்தியா? இந்த விஷயம் இது வரைக்கும் மூளையில தோணவே இல்லை. என்னத்தான் அவளுக்கு கட்டி வைக்க போறியா? வை வை, நடக்கிறது நடக்கட்டும், அதுக்காக வருத்தப்பட்டு என்ன பண்றது?
என்ன எல்லாருமா சேர்ந்து எங்க அத்தான கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க?
கெலாட்டா பண்ணல, அவனுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்.
ராம அத்தானுக்கு கல்யாணமா? பலே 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 பலே. பொண்ணு யாரு? என்ன உடனே அவளை நான் பார்த்து யாழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கணுமே.
உங்க அண்ணி ஒன்னதான் அவனுக்கு கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால ஒரு கண்ணாடி எதிர நின்னுகிட்டு உனக்கே அனுதாபம் தெரிவிச்சுக்க. அப்படியே உன் ட்ரெஸ்ஸையும் பாத்துக்க, லட்சணமா இருக்குது.
அண்ணி, அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க. என் கல்யாணத்துக்கு தாலி கயிறு வாங்குறதுக்கு பதிலா ஒரு தாம்பு கயிறு வாங்க சொல்லுங்க. அதை உங்க தம்பி கையில கொடுத்து மூணு முடிச்சு போறதுக்கு பதிலா ஒரு சுருக்கு போட சொல்லுங்க.
ஐயோ
அதை என் கழுத்துல தொங்க விடுறதுக்கு பதிலா ஒரு உத்தரத்திலேயே தொங்கிடுறேன்.
ஐயோ ஐயோ,
ராதா, ராமுகிட்ட நீ என்ன குறை கண்ட? எதுக்காக அவனை இப்படி வெறுக்கிற?
நான் விரும்புற மாதிரி அவர்கிட்ட என்ன அம்சம் இருக்கு? படிப்பு இருக்கா, அழகு இருக்கா, பணம் இருக்கா?
பணம் அது நீ எதிர்பார்க்கறத விட அதிகமா இருந்தா சம்மதிப்பியா?
முட்டாளு கூட அதிர்ஷ்டம் வந்துட்டா பணம் வந்துடும் அண்ணி. ஆனா அதை காப்பாத்த ஒரு புத்திசாலியாலதான் முடியும். அந்த புத்திசாலித்தனம் உங்க தம்பிக்கு எப்பவுமே கிடையாது.
ராதா, ராம புத்திசாலி இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? வேணும்னா இப்ப ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கோ. நீ அவனை முட்டாள்னு நிரூபிச்சுட்டானா அவன் உனக்கு அடிமை. ஆனா அவன் தன்னை புத்திசாலி நிரூபிச்சுட்டா உன்னை சும்மா விட மாட்டான். அப்புறம் நீ இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்ணி கூடாது.
சேலஞ்ச்?
Yes, agreed.
All right. உங்க புத்திசாலித்தனத்தை காட்ட ஒரு சின்ன டெஸ்ட். அதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க, காலம் பூரா நான் உங்க அடிமை. ஓகே?
ஓகே.
ம். அண்ணி, விருந்தாளி மாமா எல்லாம் அப்படி போங்க. இது என்ன?
நெருப்பட்டி.
ஐயா, கரெக்டா சொல்லிட்டான், புத்திசாலி நிரூபிச்சுட்டான்.
கொஞ்சம் பொறுங்க. இப்போ இத உங்க தலையில வைக்க போறேன். இத தொடாம கீழே விழாம இங்க இருந்து அந்த ஆராய்ச்சி மணி போய் தொட்டுடணும். அப்படி செஞ்சுட்டா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனா நடுவுல கீழே விழுந்ததோ நான் தான் ஜெயிச்சிட்டேன். ஓகே?
ஆ, நான் ரெடி. ஓகே.
ம். One two three. அசையக்கூடாது, நான் சொன்ன பிறகுதான் நடக்கணும். இப்போ மெதுவா நடங்க.
ஆ, ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். நெருப்பட்டி எடுக்கலாமா?
ஓ எடுங்களேன்.
எங்க தீப்பெட்டியை காணோம்?
இதோ இதை நான் உங்க தலையில வைக்கவே இல்லை.
ஏய், நீ என்ன ஏமாத்திட்ட, என்ன முட்டாளாக்கிட்ட.
சும்மா கத்தாதீங்க தான். நான் உங்களை முட்டாளாக்கிட்டேன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்ப நான் ஜெயிச்சுட்டேன். நீங்க புத்திசாலியா இருந்தா தலையில தீப்பெட்டி இல்லைன்னு அப்ப கண்டுபிடிச்சிருக்க வேணாமா?
ஆமா,
அண்ணி இப்ப சொல்லுங்க, உங்க தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வாழ முடியுமா?
நான் சொல்றேன் ராதா, நிச்சயமா நான் உனக்கு லாயக்கு இல்லை. பணம், படிப்பு, அழகெல்லாம் இல்லாட்டி போனாலும் கொஞ்சம் அறிவாவது இருந்திருக்கலாம். எனக்கு அது இல்லைங்கிறத தான் நீ ப்ரூவ் பண்ணிட்ட. என்னை பத்தி எனக்கே நம்பிக்கை இல்லை. நான் பேசாம தானே இருந்தேன். ஏன் எல்லாரும் என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க?
கரெக்ட் அத்தா, உங்களை நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டீங்க. கை கொடுங்க.
ஆல்ரைட், பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சா? இப்ப நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். ராதா, எல்லாத்தையும் இவர் சொன்னார். நீ காதலிக்கிற சுரேஷ் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு, நிச்சயதார்த்தம் நடத்தி முடிச்சிருவோம்.
பழத்தோட்டம்,
வாயா வா வா, என்னையா வேணும்?
ஆப்பிள்ல ரெண்டு டசன், சாத்துக்குடியில ரெண்டு டசன், எல்லா பழத்திலுமே ரெண்டு டசன் போடு.
ஏது எக்கச்சக்கமா பழம் வாங்குறத பார்த்தா யாரோ உன்னை வேலைக்கு வர சொல்லிட்டாங்க போல் இருக்கே.
உன் பழக்கடையே வாங்கி கொண்டு போய் கொட்டினாலும் எவனும் என்ன வேலைக்கு சேர்த்துக்க மாட்டான். இது நிச்சயதார்த்தத்துக்கு.
நிச்சயதார்த்தமா? பொண்ணு யாரு?
எங்க அத்தானோட தங்கச்சி, எனக்கு முறை பொண்ணுதான்.
அதுக்குள்ள என்னையா கல்யாணத்துக்கு அவசரம்?
வயசாகிட்டே இருக்குல்ல, எத்தனை நாளைக்கு சும்மாவே வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது? சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சுது.
அதெல்லாம் இருக்கட்டும், இது யாருடைய ஏற்பாடு?
எங்க அத்தானுடைய ஏற்பாடு தான். என்ன கேட்டாங்க, நான் ஒண்ணும் மறுத்தே சொல்லல. பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன முந்திரி கொட்டைன்னு பேசாம இருந்துட்டேன்.
ஓஹோ, சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
என்னது நீ பாட்டு கணக்கு வழக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க?
இனிமே என்னய்யா கணக்கம் வழக்கம், அதான் எல்லாம் தீர்ந்து போச்சு. ஒரு பொண்ணுக்கு மனசறிஞ்சு துரோகம் பண்ண வரைக்கும் எப்படியா மனசு வந்துச்சு?
யார் ராதாவை பத்தி தானே சொல்ற? உண்மைதான். அவளுக்கு வரப்போற மாப்பிள்ளை சரியில்லைன்னு அந்த பய வச்சிருந்த ரேஸ் புக்கை பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். நாளைக்கு அந்த பொண்ணு கண் கலங்கினா நல்லா இருக்காதேன்னு அத்தாங்கிட்ட சொன்னேன். இந்த பய வேணாம் அப்படின்ட்டு. உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? உன்னை விட அந்த மாப்பிள்ளை தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர்னு சொல்லிட்டார். நானும் வாய மூடிட்டு பேசாம இருந்துட்டேன்.
நீ எந்த மாப்பிள்ளைய சொல்ற?
ராதாவுக்கு வர்ற மாப்பிள்ளைய
அப்போ நிச்சயதார்த்தம் உனக்கு இல்லையா?
இந்த மோர கட்டைக்கு அது ஒண்ணுதான் குறைச்ச.
யோ, உனக்கு தான் கல்யாணம் நினைச்சதும் எனக்கு உள்ள பகீர்னுச்சு.
ஆமா, எனக்கு கல்யாணம்னா உனக்கு எதுக்காக உள்ளுக்குள்ள பகீருங்கணும்?
போயா, உனக்கு எப்படி சொன்னாலும் புரியாது.
இந்த பாரு, இந்த ஜாட பேசுறது, சுத்தி வளைச்சு பேசுறதுங்கிறது அதெல்லாம் எனக்கு புரியாது. பச்சையா சொன்னாதான் புரியும்.
யோ யோ, இங்க வாயா.
வந்து வந்து
என்ன என்னையும் பழ வைக்க சொல்றியா?
நான் சதா உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா.
நான் உன்னை நினைக்கிறதே இல்லையே. என்னைக்காவது உன்னை பத்தி கனவு கண்டேன்னா நான் ஆள் மாத்தி வேற ஆள் போட்டுக்கிறது.
ஏய்யா?
நான் கனவு கண்டேன்னு சொன்னதுக்கு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் ஊரை கூட்டேன்னு பெரிய சண்டை போட்டியே.
என்னைக்கு நான் உன் கூட சண்டை போட்டேனோ அன்னையில இருந்து சதா நீதான் என் கனவுல வர்ற. நான் உன்னை கட்டி பிடிச்சி இறுக தழுவி உன் கன்னத்துல மாறி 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 மாறி.
ஐயோ, சொல்லாத, எனக்கு வெக்கமா இருக்கு.
கூடிய சீக்கிரமே நீங்க இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறீங்க. எல்லாம் நல்லா சுபமா மங்களகரமா நடக்கணும். எல்லாம் சரியாதான் நடக்கும். இப்பவே இங்க இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் யார் யாரு என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா எதிர்காலத்துல உங்களுக்கு சௌரியமா இருந்தாலும் இருக்கும். இந்திரா பாப்பா எல்லார பத்தியும் சொல்லும். சொல்லுமா பாப்பா பாடினது பூரா ரெக்கார்ட் பண்ணிட்டேன். யார் உளறினாலும் நான் அதெல்லாம் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்குவேன். ஏமா நீ தானே செகண்ட் ஹேண்டு?
பல்ல உடைப்பேன். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஏய், உனக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கே எம்பல்ல உடைக்கிற.
என்ன
அது இல்லம்மா, இங்க தாயார் தகப்பனார் தவிர மத்தது எல்லாமே உங்ககிட்ட செகண்ட் ஹேண்ட்ல கிடைக்கும்ன்றாங்களே, வாஸ்தவம் தானே?
நீ சொல்றது அந்த காலையா? இப்ப உனக்கு தாய் என்ன விலைக்கு வேணும், தகப்பன் என்ன விலைக்கு வேணும்?
ஐயோ, அவன் அவன் சோத்து கடிக்கிற லாட்டரியில தாயார் தகப்பனாரையே விற்க ஆரம்பிச்சுட்டானா? ஆஹா, இதத்தான் பசும புரட்சின்னு சொல்றாங்களா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம். பொடி டப்பி ஒண்ணு வேணும், இருக்குமா?
உனக்கு என்ன வெள்ளியில வேணுமா, இன்சியல் அடிச்சது வேணுமா, இன்சியல் அடிக்காதது வேணுமா?
இனிஷியல் அடிச்சதாவே இருக்கட்டுமே. என் இனிஷியல் வி எம்.
அப்படியா? யோ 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 ஏயா ஏயா சும்முனியா கன்றாவி உட்காரு. வி எம். யோ, நீ கேட்ட இன்சியல் இருக்கே அந்த அப்படி.
குடு குடு குடு. ஐயோ, இது ஏன் பொடி டப்பியாச்சே? ஏன் பொடி டப்பியை எடுத்து எங்கிட்ட விலைக்கு வைக்கிறே நீ? இது எப்படி உங்ககிட்ட வந்தது?
உன் படி டப்பியா இருந்தா என்னையா ரொம்ப பெருசா கத்துறியா?
ஏன் செகண்ட் ஹேண்டு இப்ப போலீஸ் கூப்பிடுற மாதிரி நானு கூப்பிடுறேன்.
போலீஸே கூப்பிடுவியா? நீ போலீஸோட வர்றேன்னு என் கஸ்டமருக்கு ஒரு இண்டு கொடுத்தா போதியா? உன் மொழிய தோண்டி கொண்டாந்து என் கையில கொடுத்து அதுக்கும் காசு வாங்கிட்டு போயிடுவாங்க. ம்,
அப்ப என் ரெண்டு மொழிக்கு சேர்த்து என்ன விலை போட்டு கொடுப்ப நீ?
நீயே கழட்டி கொடுத்துறேங்கிறியா? இது அப்படி ஒண்ணு வேலைக்கு போகாதியா.
ஆஹ், நல்லா பார்த்து சொல்லு. ரெண்டு மொழியும் பெருசு பெருசா இருக்க.
சரி சரி, அது இருக்கட்டும். முதல்ல அந்த பொடி டப்பி கொடு. ஆஹா, இந்த பொடி டப்பி இருக்குதே, அப்பல் வெள்ளியா?
ஆமா, பார்த்தாலே தெரியுது, நல்லா அந்த காலத்து வெள்ளி இது
இதை செய்யறதுக்கு கூலி மட்டும் எவ்வளவு கொடுத்துருக்கு தெரியுமா?
இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும் இது.
முப்பத்தஞ்சு ரூபாய் தான் கொடுத்தது. இந்த விஎம் எழுதி இருக்க, இதுக்கு மட்டும் தனியா ரேட்டு.
ஆமா இருக்கும். அது நல்லா அழகா கஷ்டப்பட்டு எழுதிருக்காங்க விஎம். அதுக்கே ஒரு பதினஞ்சு ரூபா கூலி கொடுக்கலாம்.
ஆமா, இதுல இருந்து பொடியை எடுத்து போட்டா
ஐயோ, என்ன சுகமா இருக்கும், என்ன சுகமா இருக்கும்.
அப்ப இந்த பொடி டப்பி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஐயோ, ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப கிடைக்காது இந்த மாதிரி.
ஆமா, இதுக்கு என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்? ஒரு அறுபது ரூபாய் கொடுக்கலாமா?
ஆஹ், அறுபதா? கூலி அறுபதாயிடுமே. ஒரு எண்பது ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம்.
அப்ப கொடுத்து
எண்பது ரூபாய், அதுக்கு மேல கேட்க கூடாது. நல்லா நான் தேடின மாதிரியே கிடைச்சிருக்குது எனக்கு. ஐயோ, ஏன் பொடி டப்பி எடுத்து என்கிட்டயே விலைக்கு பேசி அதை பத்தி அப்படி இப்படி எல்லாம் பேசி எனக்கே விலைக்கு.